அன்றழியா இன்றழியா இம்மண்ணில் தலைமை பூண்டு மாதவத்தால் ஈன்றெடுத்த நன்கறிந்த 4000 புலவர்களின் நாவுரத்தால் ஆய்வு கண்ட நற்றமிழே, அகத்தியன் முதல் அனைத்து புலவர்களாலும் இலக்கணம் கொண்டு இலக்கியம் கண்ட என்று முல தென்தமிழே, நீ என் நாவினிலே நர்த்தனமாட நான் உன்னை அழைக்கிறேன், நாள்தோறும் துதிக்கிறேன். நெற்றி வேர்வையை வெட்டி திலகமிட்ட விவசாயிகளின் விடிவெள்ளியாம் செந்தமிழ் செல்வன் ஐயா சீமானவர்களே, எங்கள் போராட்ட களத்தின் சக்கரவியூக துரோணர் ஐயா வழக்குரைஞர் நல்லதுரை அவர்களே, கதிரையின் கதறலை எடுத்துரைக்க என்னை முன்மொழிந்த எனதன்பு மண்ணின் மைந்தன் என்னின் மைந்தனும் கூட வழக்குரைஞர் மணிசெந்தில் அவர்களே, அறிமுகமின்றி அறிவோவியமாம் அமர்ந்திருக்கும் அன்புள்ளங்களே, விண்மீன்களாய் விழாக்கோலம் கண்டு என் முன்னே வீற்றிருக்கும் என் கண்ணின் கருவிழிகளே, உங்கள் அனைவருக்கும் கதரும் கதிராமங்கலத்தின் கண்ணீர் வணக்கங்கள். நிறைகுடமாய் வடகாவிரி கரங்கூப்பி வரவேற்க, வியக்கத்தக்க விக்கிரமனாறு விருந்தளித்து உபசரிக்க, வடிகாலாய் பழவாறு வழியனுப்பி விடை கொடுக்க, மூன்று நதி முற்றுகையில் முப்போகம் முத்தாய் விளையும் 360 வேலி நிலத்தில் சித்திரைக்காளி வாளான் சிறை மீட்டான், மணல்வாரி செஞ்சம்பா கருஞ்சூரை, சீரகச்சம்பா முத்து விளங்கி மலைமுண்டான், பொற்பாளை நெடுமூக்கன் அரிக்கிரவி, மூங்கில் சம்பா கத்தூரிவாணன் காடை கழுத்தன், இரங்கல் மீட்டான் கல்லுண்டை பூம்பாளை, பார்க்கடுக்கன் வெள்ளை புத்தன் கருங்குருவை புனுகுச்சம்பா, இது போன்ற பழம்பெரும் நெல் வகைகளும் கம்பு, வரகு, சோளம், கரும்பு, மஞ்சள், மிளகாய், உளுந்து, பயறு இது போன்ற நன்சை பயிர்களும் மாப்பலா வாழை, தென்னை புன்னை கொன்னை, அரசு புரசு பூவரசு, ஆழம் வேலம் வேம்பு, பாக்கு தேக்கு சவுக்கு, புளியம் கொய்யா முருங்கை இது போன்ற மரங்களெல்லாம் காய்கனி கொடுத்து தாய்மடி நிழல் கொடுத்து பூத்து குலுங்கும் புன்னகை பூங்காவாய் கம்பனை தத்தெடுத்து கண்ணலில் முத்தெடுத்த கடையேழு வள்ளல்களில் சடையப்ப வள்ளல் வாழ்ந்த கதிர்வேந்த மங்களமே எங்கள் திருவூர்.
பாடி பறந்த பறவைகளுடன் தேடித்திரிந்த குயில்கள் கவிபாட, கானமயில் தோகை விரித்து நடனமாட, கண்ணெட்டும் தூரம் வரை விண்முட்டும் மரங்களுடன் பூவுலக சொர்க்கமாய் ஆரோகணம் பாடியது அன்று. ஆனால் இன்றோ நாய்களுடன் நயவஞ்சக பேய்கள் நடனமாட, கோட்டான் குளவை பாட, வள்ளூர் வட்டமிட, கருகிய பயிர்களுடன் சருகாய் போன மரங்களும் பன்னீராணி தண்ணீரெல்லாம் வெந்நீராகி விஷநீரானது. எங்கள் கண்ணீருக்கு காரணமாகி அவரோகணம் பாடுது. காரணம், பன்னாட்டு நிறுவனங்களிடம் கையூட்டு பெற்ற கயவர்களின் சதியால் வந்த ONGC என்னும் ஒட்டுண்ணியின் வருகையே ஆகும். இது கதிராமங்கலத்தை பற்றி ஒரு வரலாற்று செய்தியை பதிவு செய்யும் விதத்தில் இங்கு எடுத்துரைக்கப்படுகிறது. ராமாயணம் எங்கெல்லாம் பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் கதிராமங்கலத்தை பற்றி நிச்சயமாக பேசப்படும். இது வரலாற்று உண்மை. ஒரு காலத்தில் கடையேழு வள்ளல்கள் மிகச்சிறந்த வள்ளலான சடையப்ப வள்ளல் அவர்கள் எங்கள் ஊரிலே இப்படி, அதாவது நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு ஒரு 10 பேருக்கு சமைக்கலாம். கஞ்சி பாஞ்சு ஒரு நிலமே விளையுதுன்னு சொன்னா அப்ப எவ்வளவு பேருக்கு சமைச்சு போட்டிருப்பாங்கன்னு பாருங்க. அது மாதிரி கழனி பாஞ்சு விளைஞ்ச நிலம்னு சொன்னா எவ்வளவு பேருக்கு சமைச்சு போட்டிருப்பாங்கன்னு பாருங்க. இந்த மாதிரி வந்தவருக்கெல்லாம் வடிச்சு போட்டா அப்ப அந்த பூமி எந்த அளவுக்கு ஒரு இயற்கை வளமையாகவும் நல்ல விவசாயத்துல ஒரு செழுமையாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்க எல்லாம் உணரணும். அப்பேற்பட்ட பூமி இன்னைக்கு பாத்தீங்கன்னா 360 வேலி கிட்டத்தட்ட. அதை வந்து நாம ஏக்கர் கணக்கு பார்த்தோம்னாக்கா 2160 ஏக்கர். இவ்வளவு நிலங்களும் ரொம்ப சிறப்பா எல்லாமே நாங்க போய் எதுக்கும் இன்னொருத்தவங்கள்ட்ட கையேந்த வேண்டியில்லை. காய்கறியா இருக்கட்டும், தேங்காய் மாங்காயா இருக்கட்டும், மற்றபடி அனைத்து நெல்லா இருக்கட்டும், எதுக்குமே நாங்க போய் வாங்க வேண்டியதில்லை. மஞ்சள், அதாவது ஈரோட்டு சந்தைக்கு எங்களுக்கு லோடு லோடா போகும். ஆனா இன்னைக்கு ஒரு மூஞ்சிக்கு குளிக்கிறதுக்கு கூட எங்கள்கிட்ட மஞ்சள் கிடையாது, அங்க விளையல. காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு அந்த விஷம் அந்த மண் மலடாகி தண்ணியில கலந்த அந்த விஷத்தினால சுத்தமா எல்லாமே போயிட்டு. வாழைன்னாக்கா ஒன்றும் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அதாவது வந்து பக்கத்து மாநிலங்களுக்கே இங்கேருந்து ஏற்றுமதி செய்வோம். ஊர் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சின்ன ஒரு கிராமம்னு சொல்லலாம். ஆனா அங்கேருந்து அவ்வளோ வாழை ஏற்றுமதி பண்ணுவோம். ஆனா இன்னைக்கு சுத்தமா அந்த வாழை இனமே அழிஞ்சு போயிட்டு அங்க வாழையே கிடையாது. அப்படி இருக்கும். அது மாதிரி எல்லா பயிர்களுமே நல்லா விளைஞ்ச இடத்துல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு ரொம்ப குறைவான, அதாவது 3ல 1 பாகம் கூட இல்லை, அந்த அளவுக்கு தான் அங்கே விவசாயம் நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து ஏன் நான் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, அந்த அளவுக்கு செழிப்பா இருந்த ஊர் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வீணா போனதுக்கு காரணம் இந்த ஓஎன்ஜிசியினுடைய வருகை. அந்த ஓஎன்ஜிசியினுடைய வருகையினால வந்து இவ்வளவு நாள் எல்லாரும் கேட்கிற ஒரே கேள்வி, 17 வருஷமா நடக்காது, இப்ப என்ன நடக்குதுன்னு. அதாவது இப்ப அந்த ஒரு உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே ஒரு பைப்பு ஒன்று உடஞ்சிருக்கு. அந்த பைப்புக்கு முன்னாடியே அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு பைப்பு வீணா போய் அந்த பைப்பை மாத்திருக்காங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஏகத்துக்குமே எங்க ஊர்ல அந்த கிடப்புல கிடக்கிற அத்தனை பைப்புமே தன்னுடைய சரியான ஸ்திரத்துல இல்லை, எல்லாமே அந்த கடைசி கட்டத்துல இருக்கு. அதுல இருந்து அதிகபட்சமா வெளியான ஆயில் மட்டும்தான் இப்ப நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கசிகிற அந்த ஆயில் நிலத்திலையும் தண்ணியிலையும் கலந்து விஷமா மாறி போயிட்டு. அதனால இது மட்டும் இல்லாம இனிமேலுக்கு அடுத்தடுத்து எங்கெங்கெல்லாம் வெடிக்க போதோ எங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு சரியான பயத்துல தான் நாங்கள் அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாங்கள் அந்த குழந்தைகளையும் எங்க வீட்டில் உள்ள பெரியவங்களையும் விட்டுட்டு வெளியில நாங்கள் எப்படி வேலைக்கு போறது, அவங்களுக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு இருக்கு? இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்ப நிலவரத்தினால தான் நாங்கள் உடனே அந்த ஓஎன்ஜிசியை அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தணும்னு ரொம்ப கடுமையாக போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுடைய போராட்டத்துக்கு மீடியாலாம் ஆதரவு தராங்க, வந்து எல்லாருமே எல்லா நியூஸையும் எடுக்கிறாங்க. ஆனால் அது வெளியிடும் போது தணிக்கை செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த செய்தி துண்டு செய்தியை தான் வெளில போகுது. பத்திரிகையில பார்த்தீங்கன்னா மாவட்ட செய்தின்னு போட்டு போடுறான். எங்கள் ஊருக்கு வெளியில காவிரி கரைக்கு வந்தால் வேற மாவட்டம், எங்கள் ஊரில் நடக்கிற நியூஸ் பக்கத்துலேயே தெரியல. இப்படி இருக்கும்போது இது எப்படி மக்கள் மத்தியில் சென்றடையும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒன்றும் புரியல. இந்த மாதிரி எங்கள் ஊரை ரொம்ப தனி தீவாக மாற்றிட்டாங்க. 4 பக்கம் பேரிகேட் போட்டு ஒட்டு மொத்தமாக வெளியிலேருந்து யாரும் இங்கே வரக்கூடாது, மாணவர்கள் யாரும் அங்கே வந்து இந்த இதில் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. நாங்கள் வந்து எங்கே இருக்கோம்னு எங்களுக்கே தெரியல. சுதந்திர நாட்டில் தான் இருக்கோமா இல்லை வேற ஏதாவது ஒரு நாட்டில் தனி தீவில் இருக்கோமா அப்படிங்கிறத எங்களுக்கு புரியல. எங்கள் ஊருக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டு போலீஸ் வந்ததுக்கப்புறம் ஒருத்தன் கூட பொண்ணு கட்டு வரலங்க. நாங்களும் வெளியில் போனால் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, அதாவது என்ன நடக்குதுன்னு கேட்டால் எங்கள் ஊர் பிள்ளைங்க வந்து அந்த போலீஸை பார்த்துட்டு வெளியில் ஸ்கூலுக்கு கூட போக மாட்டாங்க, எல்லாம் பயப்படுது. ஏன் எங்களுக்கு ஒண்டி இந்த மாதிரி ஒரு நிலைமை? ஏங்க, ஒரு அரசியல் கட்சி, அந்த அரசியல் கட்சி பெரிய பெரிய மாநாடெல்லாம் போடுது, பெரிய பெரிய கூட்டம்லாம் நடத்துது, அதுக்கு எல்லா ஊர்லேருந்து தான் வராங்க, எல்லா ஊர்லேருந்து தான் கலந்துக்கிறாங்க. ஆனால் நாங்கள் பண்ணுற போராட்டத்துக்கு ஒன்றும் யாரும் வந்து கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி எங்களை தனிமைப்படுத்துறதுக்கு காரணம் என்ன? மாணவர்கள் குறிப்பாக வரக்கூடாது. மாணவர்கள் வந்தால் இந்த போராட்டம் எங்கே பெரிய லெவலில் போயிடுமோ என்னமோன்னு எல்லாரையும் விரட்டி அடிச்சுட்டு இந்த ஊரில் உள்ளவங்க மட்டும் போராடுங்க. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, எப்படியோ நீங்கள் வண்டி மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 50 பேர் திருப்பி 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 கத்திட்டு எத்தனை நாளைக்கு கத்துவீங்க, ஓஞ்சி நீங்களாம் வீட்டில் போய் உட்காந்துருவீங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் திட்டமிடப்பட்டு செயல்படுது.
ஹலோ, இந்த வரேம்மா. இந்த ஹலோ, இந்த வரேம்மா. அதான் இந்த எடுத்து இந்த அதான்
அதனால தயவு செஞ்சு நீங்கள்லாம் இனிமேலுக்கு என்ன செய்வீங்கன்னா, காவல்துறை எந்த அளவுக்கு தடுத்தாலும் சரி, நீங்கள் ஊருக்குள்ளார வாங்க, வந்துட்டு உங்களை காவல்துறை தடுத்தா எங்களுக்கு உடனே அது தகவல் சொல்லுங்க.
அதான் இந்த இப்போ எடுத்து அங்கே தான் போயிட்டுருக்கேன். அதை எடுத்து வரேம்மா.
நாங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் கிளம்பி அங்கே வரோம். ஒன்று உங்களை உள்ள விட்டுட்டோம், இல்லை எங்களை வெளில விட்டோம்.
காலம் கருதி என்னுடைய உடல்நிலையும் சரியில்லாத காரணத்தால் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.